ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்துட்டு குமார சம்பவம். இந்த படத்தில் லீடிங் ரோ ரோலில் யார் நடிச்சிருக்காங்கன்னா, நம்ம விஜய் டிவியில் வந்து பாண்டியன் ஸ்டோர்னு ஒரு சீரியல் போகுது இல்லையா, இப் முன்னாடி போச்சு இல்லையா, அந்த சீரியலில் குமரான்ற ஒரு ஒரு ஹீரோ தான் இந்த படத்தில் லீடிங் ரோலில் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமரவேலுன்ட்டு ஒரு கேரக்டர் வந்துட்டு எடுத்த உடனே இறந்த மாதிரி காட்டுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அவரோட இந்த ஹீரோ இருக்கார் இல்லையா, இந்த ஹீரோவோடைய வீட்டில் தான் வந்துட்டு அவர் மர்டர் ஆகி இருக்காரு, அவர் இறந்து கிடக்குறாரு. ஸோ இதை வந்துட்டு போலீஸில் போய் சொல்றதுக்காக ஹீரோ போறாரு. அங்கே போகும்போது என்ன ஆகுதுன்னா, என்கொயரி பண்றாங்க, எப்படி செத்தாரு அப்படின்ற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் நடக்க ஆரம்பிக்குது. அந்த டைம்ல வந்து என்ன ஆகுதுன்னா, ஹீரோ வந்து லைஃப் ஹிஸ்டரியை சொல்லும் போது இப்படி இப்படிலாம் சுச்சுவேஷன் நடந்தது அப்படின்னு சொல்லும் போது அது வந்து காமெடி ட்ராக்காக போகுது. ஹீரோயின் இருக்காங்க. இந்த ஹீரோயின் வந்துட்டு அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ரைட்டர். ஸோ அதனால இவர் வந்து ஒரு போராளி, இறந்து இறந்து போனார் இல்லையா, அவர் வந்து ஒரு போராளி. ஸோ ஒரு நாட்டுக்காக இப்போ யாரோ கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணுவார். அது ஸோ அவரோட நேச்சரே அப்படி இருக்கும். ஆனால் வந்து ஃபைனலில் உங்களுக்கு தெரியும், அவர் வந்துட்டு ஒரு ஜமீன்தார் ஃபேமிலின்ட்டு, அவ்வளோ பெரிய ஜமீன்தார் ஃபேமிலியாக இருக்கிறவர் வந்துட்டு ரொம்ப அவரே பணத்துக்காக கஷ்டப்படுவார். அதை பணத்துக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு இவர் ஹெல்ப்பும் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது அவர் இறந்து கிடக்கிறாரு. எப்படி இறந்து கிடக்குறாருன்றது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது வந்துட்டு ஹீரோ இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ படம் எடுக்க எடுக்கிறதுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அவங்க ஃபேமிலியில் இல்லை. ஸோ தாத்தா தாத்தா வந்து சப்போர்ட் பண்ணணுன்ட்டு தாத்தா கிட்ட கேட்குறாரு. ஆனால் தாத்தா வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாரு. ஆனால் ஒரு சுச்சுவேஷனில் வந்து வீடு விற்று வந்து பணம் எடுக்கணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தாத்தாவும் இறந்து போயிடுறாரு. நிறைய க கன்ஸ்ட்ரக்ஷன் கிட்ட போயிட்டு போகும்போது சில பேர்லாம் ஏமாத்துறாங்க. ஸோ இப்படிலாம் நடந்துகிட்டே வரும்போது ஃபைனலாக வந்து தாத்தா வந்து பணத்தையும் கொடுத்துடுறாரு. யார் யாருக்கு என்னென்ன ப்ராப்ளம், தங்கச்சிக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, ஹீரோவோட தங்கச்சிக்கு எம்பிபிஎஸ் படிக்கணுன்ட்டு மெடிக்கலுக்கு அவர் ஹெல்ப் பண்ணிடுறாரு. இது மாதிரி எல்லாரோடைய ப்ராப்ளமும் சால்வ் ஆகுது. ஆனால் வந்து இப்போ வந்து எல்லாரோட ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. இவர் எப்படி செத்தாருன்றது தெரியணும் இல்லையா, அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நல்லது பண்ண யாரோ ஒருத்தர் தான் அந்த இடத்துல வந்து அந்த நல்லவரை, யார் இறந்தார் இல்லையா, அந்த நல்லவரை ஆஹ் சாவடிச்சிருப்பாங்க. அதுதான் அந்த படத்தோட ட்விஸ்ட். இதுல என்னன்னா, இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, எனக்கு எப்படி ஃபீல் ஆனதுன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரையும் காமெடி காமெடியை பேஸ் பண்ணி தான் போயிட்டே இருக்கு. நீங்க இந்த டாக்டர் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா, எனக்கு ஃபீல் அப்படிதான் இருந்தது. காமெடியும் இல்லாம நீங்க ஃபைனலா ரியலைஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆஹ் ஒரு சட்டலான காமெடி, அதை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காமெடியை வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒரு சின்ன சிம்பிள் தான், சிம்பிளான ஒரு ட்ராக் மாதிரி தான் இருக்கும். அது வந்து காமெடி வந்து பெருசாக இருக்கும். ஸோ காமெடி வந்து த்ரூ அவுட்டாக ஃப்ரம் ஸ்டார்டிங் டு எண்டிங் வரையும் காமெடி இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல், காமெடி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருக்குது. நீங்கள் தேட்டர் தேட்டரில் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், have fun.